விஜய் என்னைக்கு வீட்டுக்கு வந்தாரோ அந்த நாள்லேருந்தே காவேரியை கங்காவுக்கு சுத்தமாகவே பிடிக்காம போயிடுது. எது சொன்னாலும் ஏட்டிக்கு போட்டி, எது பண்ணாலுமே அவளுக்கு நிறையா பண்ணுற, எனக்கு கம்மியாக பண்ணுற, அவளை தூக்கி வச்சுட்டாடுற, என்ன அப்படியே விட்டுடுற, இது இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன், என்ன தான் என்ன உன் வயிற்றுல தான் பெத்தியான்ற மாதிரியும் கேட்டுடுறாங்க கங்கா. ஆனால் காவேரி பார்த்திங்கன்னா எந்த கவுட் சுதுமே இல்லாமல் தான் அக்கா தான் அண்ணாடு தங்கச்சி அப்படின்ற மாதிரி தான் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. விஜயோட தாத்தா பாட்டி வளைகாப்பு போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு ஓகே எந்த நாள்னு சொல்லி போட்டுடலான்னு சொல்லி அவங்க சாரதாவும் சொல்லிடுறாங்க. கங்காவுக்கு இதில் விருப்பமே இல்லை, இல்லை எனக்கு தனியாக தான் போடணும் அப்படின்றாங்க. ஏண்டி என்ன காரணம், உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் இப்படி நடந்துட்டுருக்குன்னு சாரதா கேட்க, இல்லை இல்லை எல்லா புகழும் அவளுக்கு தான், அங்கேயும் போடும்போதும் எல்லாமே எல்லா சீரும் அவளுக்கு போய் இறங்கும், ஏன்னா பணக்கார வீட்டு பொண்ணு இல்லை, பணக்கார வீட்டு பையனை கல்யாணம் பண்ணியிருக்காங்களே, அதனால எல்லாமே போய் அங்கே இறங்கும், அதுவும் இல்லாமல் மரியாதையும் அங்கே தான் கிடைக்கும், எனக்கும் நானும் என் புருஷனும் அப்படியே ஏதோ சும்மா இதுக்கு நின்ன மாதிரி நின்றுட்டுருக்கணும், அதெல்லாம் தேவை கிடையாது, எனக்கு ஃபஸ்ட்டு போடுறதுனா போடுங்க, இல்லை அவளுக்கு ஃபஸ்ட்டு போடுறதுனா போடுங்க, ஏதோ ஒரு முடிவு எடுங்க, ஆனால் தனித்தனியாக போடுங்கன்றாங்க. காவேரி ரொம்ப சோகமாக போயிடுறாங்க. சரி விடு காவேரி, நீ எதுக்கும் இது பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் விட்டுடுறாங்க. சரி ரெண்டு பேரும் செக்கப் பண்ணணும்ல, ரெண்டு பேரும் கிளம்புங்கன்னு சொல்கிறாங்க. அப்பையும் கூட பார்த்தீங்கன்னா கங்கா இல்லை நீ போ நான் பார்த்துக்கிறேன், மாமா கூட போய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏக்கா இப்படி நடந்துட்டுருக்க, இதில் என்ன இருக்குது, இங்கே வாயேன் என் கூட வாயேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கங்காவும் காவேரியும் கிளம்பி போயிடுறாங்க ஆட்டோ வர வச்சு. சாரதாவும் கூடயே போயிட்டுருக்காங்க. அங்கே போயிட்டு டாக்டர்கிட்ட கங்காவுக்கு செக் பண்ணிடுறாங்க. பேபி நல்லா இருக்கம்மா, நல்லா சாப்பிட்ணும், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க போல இருக்குது, பார்த்துக்கோங்க, ப்ரெஷராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே டாக்டர்னு சொல்லிடுறாங்க. சாரதாட்ட சொல்லவும் சாரதா காவேரிகிட்ட சொல்கிறாங்க. காவேரி இருந்துட்டு என்னம்மா ஏம்மா அக்காவுக்கு இப்படி நடந்துட்டுருக்கா, ஒருவேளை பேசாமல் நாங்கள் கிளம்பி போயிடட்டுமா எங்கேயாச்சும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் சும்மா இரு, லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்காதுன்னு சாரதா திட்டிடுறாங்க. காவேரி கொஞ்சம் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி பயப்படுறாங்க, நமக்கு அம்மா போட்டிருந்துச்சு பேபிக்கு எதுவும் பாதிக்காமல் இருக்கணும்னு வயிற்றை தடவி பார்த்துட்டு உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போயிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. டாக்டர் இருந்துட்டு ஒன்றும் இல்லைம்மா நல்லா இருக்காங்க, எதாக இருந்தாலும் குழந்த பிறந்த பிறகு தான் சொல்ல முடியும், இப்போ வரைக்கும் நல்லா தான் இருக்காங்க, நீங்கள் எந்த இதுவும் ஆகக்கூடாது, ஸ்ட்ரெஸ்ஸஸ்லாம் எதுவும் ஆகாதீங்க, நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க, ஹெல்த்தியானதையே பற்றி நல்லதையே பேசுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. மறுநாள் பார்த்திங்கன்னா கங்காவுக்கே ஃபஸ்ட்டு வளைகாப்பு போட்டுடலான்னு சொல்லிடுறாங்க. கங்காவும் குமரனும் கிளம்பி ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிட்டாங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே கிளம்பி ரெடி ஆகிட்டாங்க. வர எல்லோரும் ஃபங்க்ஷனில் வளைகாப்புக்கு வளைகள் போட ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டாக போட ஆரம்பிக்கும்போது வந்து கேட்குறாங்க, ஏன் காவேரிக்கு போடலை, காவேரியும் மாசமாக தானே இருக்கா, இதே டைம் தானே அவளுக்கும் போட வேண்டியதானேன்னு சொல்லவும் கங்காவுக்கு இன்னும் சொல்லுன்னு ஏறிடுது. போட்டாலும் பிரச்சனையாக தான் இருக்குது, போடலான்னாலும் அவளை தாண்டி தாங்குறீங்க எல்லாரும்னு மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி 4-5 பேர் கேட்கவும் ஆமாம் இப்போ என்ன அவளுக்கு போட முடியாது அப்படின்னு சொல்லவும் குமரன் கொஞ்சம் கோவம் ஆயிடுறாரு. ஏன் இப்படி ஹார்டாக நடந்துக்கிற கங்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.